அனைவருக்கும் வணக்கம். பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு first T twenty Ireland versus West Indies. அயர்லாண்டில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா P Stirling, T Tucker, H Tucker, L Tucker, C Campher, Adair, G Dockrell, G Hume, Humphreys, D McCarthy, M Adair. West இண்டீஸில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா E Lewis, J Charles, Shai Hope, Rovman Powell, Hetmyer, Shepherd, Rutherford, J Holder, A Hosein, G Motie, A Joseph இவங்களாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. இப்போ எந்தெந்த பிளேயர்ஸ்க்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பி ஸ்டர்லிங் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. எல் டக்கர் வந்து செகண்ட் பேட் பண்ணால் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. சி சாம்பர் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. டி ட்ராக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் அந்த அளவுக்கு கிடையாது, செகண்ட் பேட் பண்ணால் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ஃபஸ்ட் பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. டி மெக்ரத்தி ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஜி ஹுமே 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 வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். வெஸ்ட் இண்டீஸில் யாராருன்னு பார்த்தீங்கன்னா இ லீவிஸ் ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும், செகண்ட் பேட் பண்ணால் கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. ஜே சார்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். சாய் ஹோப் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது, கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. ரோமன் பவுல் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுவார், செகண்ட் பேட்டிங் அந்தளவுக்கு கிடையாது. ஹெட்மயர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட் பண்ணால் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செஃபர்ட் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது, செகண்ட் பேட் பண்ணால் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ருத்ரஃபோர்ட் வந்து செகண்ட் பேட் பண்ணால் நல்லா விளையாடுவார். ஹோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும், செகண்ட் பவுலிங் அந்த அளவுக்கு இருக்காது. ஏ ஹுசேன் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஜி மோட்டியும் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஒரு நல்லா பவுலிங் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அல்சாரி ஜோசப் ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும், செகண்ட் பவுல் பண்ணால் நல்லா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு first T twenty Ireland versus West Indies இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் எந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம வின்னிங் ப்ரெடிக்ஷன் வந்து டாஸ் போட்டதுக்கப்புறம் டெலிகிராம் சேனலில் அப்டேட் கொடுக்குறோம். நன்றி.